ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பழனியைச் சேர்ந்த அந்த சக்தி மேல்மருவத்தூர் பிரபலமாகாத காலத்தில், அதாவது சித்தர் பீடம் சாதாரண கூரையும் கொட்டகையுமாக இருந்த காலத்திலேயே அம்மாவிடம் வந்து சேர்ந்தார். அவரது மனைவி படிப்பறிவு இல்லாதவர் என்றாலும் அருள் திரு பங்காரு அம்மாவின் மீது மிகுந்த நம்பிக்கையும் பக்தியும் உள்ளவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை மெரினா கடற்கரையில் இயற்கை வள மேம்பாடு ஆன்மீக மாநாடு நடந்தபோது மன்ற சார்பில் கலந்து கொண்டுவிட்டு ஊர் திரும்பும்போது வழியில் மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தில் தங்கி விடியற்காலை மூன்று மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு ஈர உடையுடன் அங்கவலம் வந்தபோது வாந்தி எடுத்துவிட அப்பொழுது நுரையுடன் ஒரு பொருள் வெளியே வந்தது. அதன் பிறகு அவருக்கு நான்கைந்து வருடங்களாக அவரை வாட்டி வதைத்த வயிற்று வலி மறைந்தே போக அப்பொழுதுதான் அவர் அங்கவலத்தின் மகிமையை உணர்ந்தார் என்றால், தனது அவதார காலத்தில் இதுபோன்று பலருக்கு ஆன்மீக ருசி தெய்வ ருசியை ஊட்டி எத்தனையோ பல அனுபவங்கள் அளித்து வினையையும் தீர்த்து வைக்கும் மகத்தான தெய்வமல்லவோ நமது பங்காரு அம்மா. ஓம் சக்தி.